யாருங்க இந்த preitymugundhan? சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இவங்களோட ஃபோட்டோஸ் தான் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. preitymugundhan திருச்சியை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு டாக்டர் குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சியில் பிடெக் டிகிரி பண்ணியிருக்காங்க. இவங்கள மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆக்டிங், மாடலிங்னு இல்லாமல் ஒரு பரதநாட்டிய டான்ஸரும் கூட. காலேஜ் டைம்லேருந்தே இவங்களுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால நிறைய மாடலிங்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். மாடலிங் பண்ணுற டைமில் இவங்களுக்கு நிறைய ஆட்ஸ் வந்திருக்கு. ஸோ நிறைய டிவி கமர்ஷியல்ஸில் நடிச்சிருந்திருக்காங்க, பிரிண்ட் ஆட்ஸ்லேயும் நடிச்சிருந்திருக்காங்க. இதனால சவுத் இந்தியன் ஆட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் preitymugundhan முட்டு மூட்டு என்ற ஆல்பம் சாங்ல நடித்து மிகப்பெரிய பேர் வாங்கியிருந்தாங்க. இந்த பாட்டை பார்த்துட்டு இவங்களுக்கு தெலுங்கு படத்தில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஓம் பீம் புஷ் என்ற படத்தில் ஹீரோயினாக நடித்து ஒரு நல்ல பேர் வாங்கியிருந்தாங்க. இதுக்கடுத்து தமிழ் படமான ஸ்டார் படத்துலேயும் கவினுக்கு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஸ்டார் படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே preitymugundhan தான் ஹீரோயினாக வருவாங்க. இப்போ மிகப்பெரிய படமான ஹிஸ்டாரிக்கல் மூவி கண்ணப்பால நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட நடிப்பையும் திறமையும் பார்த்துட்டு இவங்களுக்கு பட வாய்ப்பு குவிஞ்சிட்டு இருக்காங்க. preitymugundhan அடுத்து தமிழ்ல என்னென்ன படம்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு Reel Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.